இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போதே அந்த ராசி சின்னத்தை பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே நியாயத்தை எதிர்பார்ப்பாங்க. அநியாயத்திற்கு என்றைக்குமே பணிஞ்சு போகவே மாட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா உடனே அந்த இடத்துல போய் தட்டி கேட்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் போய் டக்குன்னு தட்டி கேட்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப க்ளோஸ் நண்பர்களாக அல்லது க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தால் கூட அவங்க பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அவங்க பக்கம் நிற்பாங்க. அநியாயமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கம் ஒருபோதும் நிற்க மாட்டாங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கத்துக்கு போய் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த துளாராசி என்பவர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலாம் ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் பெண்கள் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையே தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதத்தில் பெண்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டை சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு வீட்டு பூஜை ஏரியாவில் ஒரு விளக்கு தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அந்த அம்மன் ஆலயத்துலேயும் ஒரு தீபம் போட்டுட்டு உங்களால் முடிந்தது அப்படின்னா யாருக்காவது ஒரு உணவு தானம், உங்களால் முடிந்த உணவு தானத்தை வழங்குங்க. அது கூழாக இருக்கலாம், அல்லது அன்னதானத்துக்காக ஏதாவது உதவி, அரிசியோ பருப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு தேவையான பொருள்களோ வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அப்படி எதுவுமே எங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கற்கண்டாவது வாங்கி அங்கே கோயிலுக்கு வர்றவங்களுக்கு ஒரு தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும், உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகமாகும். அதே மாதிரி ஆடி அமாவாசையில் பெண்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் குறிப்பாக சுமங்கலி பெண்கள் வந்து ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. பொதுவாகவே எல்லா அமாவாசையிலும் வந்து பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் கணவருக்காக தர்ப்பணம் கொடுக்கலாம்.
அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலர் வந்து கரெக்டாக இதை ப்ராப்பராக செய்யாமல் கொஞ்சம் தவறுதலாக செஞ்சுறாங்க. அதனால் முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசியும் கிடைக்காம போயிடுது. யார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனை இழந்த மனைவிமார்கள் செய்யலாம், மனைவியை இழந்த கணவர்மார்கள் செய்யலாம். இவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மகன்கள் செய்யலாம். குறிப்பாக சுமங்கலி பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, கோமாதாவுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அவங்களுடைய பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற அந்த எள் தர்ப்பணம் வந்து பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அது நேரடியாக மகாவிஷ்ணுவை போய் சேரும். அவர் மூலிமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பித்ருக்களுக்கும் நல்ல ஒரு ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான அமாவாசை இந்த ஆடி அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் வந்து ஆற்றங்கரையில் தாலி சரடு மாற்றிக்கும் போது ஒரு 7 பேர்த்துக்கோ 5 பேருக்கோ அல்லது 3 பேர்த்துக்கோ முடிந்தால் மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வெற்றிலை பாக்கு, வஸ்திரம், இந்த 5 பொருள்களும் ஒரு 7 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா தானமாக வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் செய்யுங்க, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விட்டுருங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். மூத்த பெண்மணிகளுக்கு இதை கொடுக்கறதுனால உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும். நீண்ட நாள் சுமங்கலி பாக்கியத்தோடு இருக்க முடியும். சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த துளாராசி அன்பர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோட கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா புதன் சூரியன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்தி சாதுர்த்தியத்தால் எதையுமே சாதிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுடைய அனுபவபூர்வமான அறிவு இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கும். அதனால் மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய அனுபவ அறிவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்போ மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவ அறிவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் பல விஷயங்களில் டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட வீண் வாக்குவாதங்களையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள், வாக்கு வன்மைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடணும். டக்குன்னு ஏதாவது கையெழுத்து போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன இடையூறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. குறிப்பாக நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கறது நல்லது. பணி தொடர்பான பயணங்கள்லாம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்குது. வெளியில் பயணம் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, சக தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதுக்கு மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தேவையை அறிந்து மற்றவங்க உதவி செய்வாங்க. முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி மாணவர்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த துளாராசி மாணவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷனை தர மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு செய்வாங்க. அது உங்களுக்கு கோபத்தை அதிகப்படுத்தும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதன் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நல்ல முடிவுகள் எடுக்கிறது நல்லது. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அதே மாதிரி பிள்ளைங்களை அவங்களுடைய போக்கில் விட்டு பிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகிழ்ச்சி அதிகமாகணும் அப்படின்னா கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வருகின்ற வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீண் ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா வீண் ஆடம்பர செலவுகள் அதிகம் செய்யக்கூடிய ஒரு வாரமாக அந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. அடுத்தவங்களுடைய செயல்கள் உங்களுடைய கோபத்தை தோன்ற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற மாரியம்மன் அல்லது அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமையும்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துலாம் ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.